கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட் வழங்கும் Mariyadhu Nenjam Matriyadhu Dhyanam உலக தியான நாள் சிறப்பு நேரலை நிகழ்ச்சி பகுதியினை உங்களுக்கு வழங்குவோர் இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்கும் முத்து சைக்கிள் மார்ட் கும்பகோணம்.
புத்த புது மாடல்களில் அனைத்து கம்பெனி சைக்கிள்களும் அங்கீகாரம் பெற்ற மொத்த விற்பனையாளர் முத்து சைக்கிள் மார்ட் கும்பகோணம்.
தியான நாள் சிறப்பு நேரலை நிகழ்ச்சிக்காக பங்கேற்று நேயர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க தஞ்சாவூர் யோகா பயிற்றுனர் வே பொய்யாமொழி அவர்கள். நிகழ்ச்சிக்காக அடுத்த நேயரை சந்திப்போம். வணக்கம். வணக்கம். வணக்கம்.
இருவருக்கும் வணக்கம்
ம்
வணக்கம் ஐயா.
சார். சார் வணக்கம் சார். இப்போ நான் காலையில் எழுந்தோட செய்கிறேன் சார்.
சொல்லுங்க.
அது காலையில் காஃபி சாப்பிட்டு செய்யலாமா? அதனால ஒன்று ஒன்று சீர்காழிலேருந்து மாணிக்கம் பேசுகிறேம்மா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை யோகா பண்ணுறேன்.
சீர்காழிலேருந்து மாணிக்கம்.
யோகா யோகா பண்ணுவீங்களா காலையில் எழுந்தோன்னோ?
நம்ம காலையில் எழுந்திரு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே யோகா மாதிரி உட்காந்துருப்போம் அமைதியா.
ம் ம்
அப்படி செய்யும் போது பசங்க வந்து கூப்பிடுறாங்க.
அதான் சுகாசனம் மட்டும் பண்ணுவேன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்மா. அப்போ கூப்பிடும் போது அதை விட்டுட்டு போகலாமா?
ம் ம்
நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரம் இருந்துட்டு தான் நம்ம அங்கே போகணுமா அவங்க கூப்பிடுற இடத்துக்கு?
ஓ, டிஸ்டர்பன்ஸ் இருக்கு.
அது ஒரு கேள்வி.
ம் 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 ம்
காலையில டீ காபி குடிச்சிட்டு செய்யலாமா? அது யோகா செஞ்சுட்டு தான் டீ காபி டீ காபி குடிக்கணுமா?
ஆ ஓகே.
அது ரெண்டு ரெண்டு கேள்விமா ரெண்டு கேள்விமா எனக்கு.
ஆ ஓகே, நன்றி நன்றி.
தெளிவாக ரெண்டு கேள்வி நான் பிரிச்சுக்கிறேங்க ஐயா. நீங்கள் யோகா பண்ணுறீங்களா தியானம் பண்ணுறீங்களான்னு ரெண்டாக பிரிச்சுக்கணும்.
ம் ம்
நீங்கள் யோகா பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் இந்த தேநீர் இந்த காஃபி இதெல்லாம் குடிக்காமல் நீங்கள் பண்ணுறது தான் நல்லது.
ம்
அதாவது உடல் ரீதியான சில ஆசனங்கள்லாம் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா வயிறு வந்து வெறும் வயிறாக இருக்கிறது தான் நல்லது.
ம் ம் ம்
அதே நேரத்தில் நான் தியானம் தான் பண்ண போகிறேன், இப்போ நான் காலையில் எழுந்து உட்காந்தோன்னா நான் தியானம் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு தேநீரோ ஒரு காஃபியோ எடுத்துக்கிறதுல ஒரு தவறு கிடையாது. அது ஒன்றும் உங்களுக்கு ஏன்னா ஒரு பசி உணர்வு இல்லாமல் இருக்கும், அது உங்களுக்கு இன்னும் தியானத்தில் ஆழ்ந்து போக உதவி செய்யலாம்.
ம் ம் ஓகே.
அதனால் அது தவறு கிடையாது.
ம்
ரெண்டாவது கேள்வி கேட்டீங்க, நான் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், யாராவது என்னை கூப்பிட்றாங்க, நான் டிஸ்டர்ப் ஆகிடுவேன் அப்படின்னு.
ம்
நல்ல கேள்வி தான். நீங்கள் தியானம் பண்ணுறப்ப கூப்பிட்றது எதுக்காகன்னு பாருங்கள். கூப்பிட்றது ரொம்ப அவசியமான விஷயமா இருந்தால் நீங்கள் எந்திரிச்சு போயிட்டு வந்து திரும்பி தியானம் பண்ணுறது தான் நல்லது. இல்லைன்னா மைண்டு என்ன பண்ணும், அதை பற்றிய சிந்தனையிலேயே இருக்கும்.
ம் ஆ ம்
அது இப்போ பால்காரர் வந்து மணி அடிக்கிறப்ப நீங்கள் எந்திரிச்சு போகலன்னா அப்புறம் உங்களுக்கு பாலே அன்றைக்கி கிடைக்காது. அதனால் அந்த மாதிரி ஒரு அத்தியாவசியமான விஷயமா இருந்தால் எழுந்து போயிட்டு வர்றதுல தவறு கிடையாது. திரும்பி வந்து உட்காந்து நீங்கள் திரும்பி அந்த லெவலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிறத தாண்டி பெரிய தவறு நிகழ்ந்து விடாது. ஆனால் அதுக்காக தியானத்தில் உட்கார்றது ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எந்திரிச்சு போயிட்டு வர்றது அப்படிங்கிற பழக்கம் தவறு. இதுக்காக தான் காலையில் தியானம் பண்ணுறதுன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம்
உலகத்தில் எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தியானம் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
தியானத்துக்கு ஏன் காலை நேரம் உகந்தது அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம் அதெல்லாம் பின்னாடி.
மொத்தம். ம், ம்.
முதல்ல என்னன்னா, உங்கள் குடும்பத்திலேயோ இல்லை உங்களுடைய நண்பர்களால் வெளியில இருந்தோ எந்த தொந்தரவும் உங்களுக்கு நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார வராது.
ம்.
ஏன்னா அவங்களாம் நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அதுக்காக தான் நம்மளை அதிகாலை நேரத்தில் தியானம் பண்ண சொல்கிறது.
Okay sir. குறைந்தபட்சம் எவ்வளோ நேரம் தியானம் பண்ணலாம் சார்?
குறைந்தபட்சம் அப்படிங்கிறதும் அவங்கவுங்கள பொறுத்தது தான்.
ம், ம்.
ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பதினைந்து நிமிடம், குறைந்தபட்சம் பதினைந்து நிமிடத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு முப்பது நிமிடத்துக்கு நம்ம மாற்றிக்கணும்.
ம். ம். ஓ!
அது வந்து அவசியம் தேவை.
ம். ம்.
இப்போ நீங்கள் இந்த பதினைந்துலேருந்து முப்பது நிமிடம் கொண்டு போகும்போது கூட நீங்கள் உங்களுடைய உடல் சமநிலைப்பட்டு மைண்டு செட் ஆகி அந்த தியான நிலைக்கு நீங்கள் அதில் வந்து ரெண்டு நிமிஷம் தான் இருப்பீங்க, அந்த பதினைந்து நிமிடம் அப்படிங்கிறதுலையே.
ம். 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 ம், ம். ஆ. ம், ம்.
அதனால் வந்து ஒரு முப்பது நிமிடம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நல்ல ஒரு ஆழ்ந்த நிலை விரைவாகவே உங்களால் அடையப்பட முடியும்.
Okay sir.
ஆனால் என்னால் முப்பது நிமிஷம் உட்கார முடியாது, அதனால் தியானம் பண்ணலன்னு யாரும் சொல்லாதீங்க.
ம்.
ஐந்து நிமிடம் முடியும்னா ஐந்து நிமிடத்துலேருந்து ஆரம்பிங்க.
ம். Okay sir.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, காலையில் பண்ணுற முப்பது நிமிடம் மட்டுமே முக்கியம்னு சொல்ல மாட்டேன் நான்.
ம். ம்.
உங்களுக்கு அந்த நாள் பொழுதில் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த ஒரு ஒரு நிமிடம் ஒரு ஒரு நிமிடம் நீங்கள் பண்ணுற தியானம் அந்த காலம்புரை பண்ண தியானத்தோட தொடர்ச்சியாக செயினாக அவங்க மைண்டை வந்து காமாக வச்சுருக்கும்.
ம். ம், ம். ஓ! ம்.
அதனால் இந்த மைக்ரோ மெடிடேஷன்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம், ம்.
சின்னதாக ஒரு கேப் கிடைக்குது, ஒரு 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 நிமிடம் ஒரு தேநீர் இடைவேளை வருது, ஒரு தேநீர் குடிச்சிட்டு நம்ம தொழிலை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு நிமிடம் கண்ணை மூடி அப்படியே அமைதியாக உட்காந்தோம், அப்புறம் செய்தோம்.
ம். ம்.
ஒரு மதிய உணவுக்கு முன்னாடி மேஜையில் உட்காந்து ஒரு ஒரு நிமிடம் தியானம் பண்ணிவிட்டு அப்புறம் தியானம். இப்படி நீங்கள் ஒரு நிமிடம் ஒரு நிமிடமாக நீங்கள் செய்கிற தியானமானது உங்களுடைய காலை நேர தியானத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றும்.
ம். Okay sir, okay sir. Sir, இப்போ தியானம் பண்ணும்போது ஏதாவது உச்சரிப்பு ஒலிகள் ஏதாவது இருக்கா? ஏதாவது பண்ணணுமா? அதான் சொல்லுங்க. ம்.
ஸோ தியானம் அப்படிங்கிறது மனம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டேட் ஆஃப் மெடிடேஷனில் வந்து ஒலிகள்லாம் இல்லாமல் பண்ணுறது தான் நல்லது.
ம். ம். ம்.
நீங்கள் புலன்களை கடந்த நிலைன்னு சொல்கிறோம்.
ம்.
மெடிடேஷன் அப்படிங்கிறது நம்முடைய புலன்கள் எதையும் பயன்படுத்தாமல் அதை தாண்டுற நிலைமைக்கு மனசை பழக்கப்படுத்துகிறோம்.
ம்.
இப்போ நான் ஏதாவது மந்திரம் உச்சரிக்க ஆரம்பித்தேன்னா என்னுடைய ஒரு புலன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு, அப்போ நான் வெளியில் தானே வருவேன்.
ம். புரியுது. ம். ம்.
அப்படிங்கும் பொழுது நான் தியானத்தோட ஆரம்பத்தில் சொல்லுவாங்க, ஒரு பொருளை பார்த்துக்கிட்டே இருங்க, ஒரு மெழுகுவர்த்தியை பார்த்துக்கிட்டே இருங்க, அது கூட தியானம்தான் அப்படிலாம் சொல்லுவோம்.
ம். ம். ம், ம்.
ஆனால் இதெல்லாம் வந்து நம்முடைய ஐம்புலன்களை பயன்படுத்தி மனதுக்கு கொண்டு போகிற ஒரு பயிற்சி தானே ஒழிய தாரணையில் தான் வச்சுக்கலாம், இதை தியானத்துக்கு கொண்டு போக முடியாது.
ஓகே. ம். ம்.
தியானம் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஒலி இல்லை இசையை கேட்டுக்கொண்டு தியானம் பண்ணுறது, ஒலியை உத்தரித்து கொண்டு தியானம் பண்ணுறது, இதெல்லாம் உங்களை ஆழ்நிலை தியானத்துக்கு எடுத்துகிட்டு போகாது.
ம். ம். Okay sir, okay sir. இப்போ கண் திறந்து கண் மூடி தான் உட்காந்தா தியானம்னு சொல்லுவாங்க. ஆனால் கண் திறந்தும் தியானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
பண்ணலாம்.
அப்புறம் மூச்சு நிலை எப்படி இருக்கணும்? இயல்பான மூச்சு நிலையில் இருக்கணுமா? அந்த டீப் இன்ஹேலர் சொல்கிறாங்களே அப்படி இருக்கணுமா?
ஆமாம், ரெண்டு கேள்வியாக இருக்குது. நான் முதல் கேள்விக்கு முதல்ல பதில் சொல்கிறேன்.
ம்.
கண் திறந்து தியானம் பண்ணலாமா அப்படின்னா, கண்ணை மூடிட்டும் கண்ணை திறந்துக்கிட்டும் தியானம் பண்ணுறப்ப என்ன வித்தியாசம்னு நீங்கள் பண்ணி பாருங்கள்.
ம். ம். ம்.
நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணை மூடிட்டு ஒரு எண்ணத்தை உள்ளுக்குள்ள, தியானம்னா என்னன்னே நம்ம என்ன பெருசாக நம்ம பேசலை.
ம்.
அதனால் தியானம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி சிந்திக்க முயற்சி.
இல்ல ஒரு ஏதோ ஒரு ஞாபகத்த நம்ம கொண்டு வரனாலே கண்ண மூடி தான் யோசிப்போம்.
ஆ ஏன் ஏன் கண்ணை மூடி யோசிக்கிறோம்?
ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லாருமே பரீட்சை எழுதிருப்பீங்க.
ஆ. ம். ம்.
ஒரு கேள்விக்கு ஞாபகம் வரல பதில், கண்ணை திறந்துக்கிட்டே யோசிப்பீங்களா, கண்ணை மூடிட்டு யோசிப்பீங்க?
ம். கண்ண மூடி தான் யோசிப்போம்.
ஏன் கண்ணை மூடி யோசிக்கிறீங்க?
அப்பதான் மனது ஒரு நிலைப்படுது.
அப்போ தான் வெளி டிஸ்ட்ராக்ஷன் உங்களை தொந்தரவு பண்ணாது.
ஆ, ஆமா. ம். ம்.
இவ்வளவுதான் அடிப்படை.
ம்.
தியானத்துக்கும் கண்ணு மூடுறதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
மனது வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் தன்னை ஃபோக்கஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுறப்ப வெளிப்புறமான கவன சிதறல்கள் வரக்கூடாது.
ம். ம்.
அப்படின்னா நம்மளுடைய உறுப்பில் முக்கியமானது கண்ணு தான் தானாக வெளியில் போய் கவன சிதறலை கொண்டாடும்.
ம்.
அதனால் அதை மூடிக்கிறோம்.
ம்.
காதோ நாக்கோ மூக்கோ அதுக்கிட்ட வர விஷயங்களை தான் கேட்டு சொல்லுவோம். கண்ணு மட்டும் போய் கவன சிதறலை கொண்டு வரும்.
போய் ம்.
அதனால கண்ணை மூடிக்கிறோம்.
ம்.
அதனால் தியானம் பண்ணுறப்ப இந்த கண்ணை மூடிக்கிறது கவன சிதறலை தடுக்கிறதுக்கு உதவும்.
Okay sir.
மேம்பட்ட நிலைகளில் கண் திறந்திருந்தாலும் கண் மூடி இருந்தாலும் அவங்க எப்பயுமே தியானத்தில் இருப்பாங்க.
ம்.
அதை சகஜ சமாதின்னு சொல்கிறோம்.
Okay sir. விளம்பரத்துக்கு பிறகு நம்ம கேட்டுக்கொண்டிருப்பது கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட்டின் Mariyadhu Nenjam மாற்றியது தியானம் உலக தியான நாள் சிறப்பு நேரலை.